शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
ஹரே நமஹ. யசிவோ நாம ரூபாபியாம் யாதேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். அன்பர்களே, ஆயுஷ்ய ஹோமம் கேட்ட உடனேயே எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. நம்முடைய ஆயுளை வளர்க்கக்கூடியதான ஒரு முக்கியமான ஒரு ஹோமம். பிரதான தேவதையே அவருடைய பெயரே ஆயுர் தேவதை என்றே சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சரி, இந்த ஆயுர் தேவதை இருக்கின்றார், எந்த ஊர்ல போனா இந்த ஆயுள் தேவதையை நம்ம தரிசனம் பண்ணலாம்? எந்த க்ஷேத்திரத்துக்கு போனா இந்த ஆயுள் தேவதையை நம்ம பார்க்கலாம்? எங்கேயுமே இல்லை. நம்ம திருக்கடையூர்ல போய் அங்க இருக்கக்கூடிய காலசம்ஹார மூர்த்தியை நாம் தரிசித்தோமேயானால் ஆயுர் தேவதையை தரிசித்த ஒரு பலனை அவரே அருளிடுவார். ஏனென்றால் அவர்தான் காலத்திற்கு அதிபதியாக விளங்குகின்றார். ஆகவே திருக்கடையூர் சென்றோமேயானால் இந்த ஆயுர் தேவதையினை நாம் மிகவும் எளிதில் தரிசித்து விட முடியும். மேலும் சரி, எந்த நாள்ல எந்த நேரத்துல நம்ம இந்த ஆயுர் தேவதையை வழிபட வேண்டும்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் எந்த காலத்திலுமே எந்த நேரத்திலுமே நல்ல விதமான எண்ணங்களோடு தான் இருந்தாகணும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. இந்த ஆயுர் தேவதையை முக்கியமாக வழிபட வேண்டிய காலம் என்பது நம்முடைய பிறந்த மாதத்தில், நம்முடைய பிறந்த நட்சத்திரத்தில். ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால் அது சித்திரை மாதமா வைகாசி மாதமா என்று கூறுகின்றோமே, அந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரத்தில், அந்த குழந்தையானது எந்த நட்சத்திரத்தில் பிறந்ததோ அதே நட்சத்திரத்தில் நாம் இந்த ஆயுர் தேவதையை நாம் வழிபட வேண்டும். இந்த ஆயுள் தேவதையை எவ்வாறெல்லாம் வழிபடலாம் என்றால், பிரதானமாக ஆலயங்களிற்கு சென்று அர்ச்சனைகள் செய்து வழிபடலாம். பத்தாதே, இன்னும் கொஞ்சம் நன்னா பண்ணலாமே, ஏதோ ஒரு சரீரத்துல உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கே அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதே மாசத்திலேயோ அல்லது அதற்கு அடுத்து வரக்கூடியதான தமிழ் மாதங்களிலேயோ அந்த நட்சத்திரத்தில், அந்த ஜாதகர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாரோ அதே நட்சத்திரத்தில் இந்த ஆயுஷ்ய ஹோமத்தினை நாம் செய்தோமேயானால் ஆயுர் தேவதையினுடைய ஒரு அருளினால் நம்முடைய ஆயுளானது அபிவிருத்தியாகி நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடியதான வியாதிகள் அனைத்தும் போகி நம்முடைய சரீரமானது மிக மிக வைரம் போன்ற ஒரு சரீரமாக நம்முடைய சரீரம் மாறும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவ்வாறு இந்த ஆயுர் தேவதையை நாம் வழிபட்டு அனைத்து விதமான வியாதிகளில் இருந்தும் விலகி ஆயுளை நாம் அபிவிருத்தி செய்து, திருமூலர் கூறுகின்றாரே, ஏன் ஆயுளை நாம் நம்முடைய சரீரத்தினை நாம் பார்த்து கொள்ள வேண்டும்? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்கின்றார். ஆகவே இந்த சரீரம் என்னும் இந்த ஒரு கூடு இருந்தால்தான் அதில் உள்ளே இருக்கக்கூடியதான உயிர் என்னும் ஜீவாத்மா அனைத்து விதமான செயல்களையுமே செய்ய முடியும். ஆகவே இந்த ஆயுர் தேவதையினை நாம் வழிபட்டு ஆயுஷ்ய ஹோமத்தினை நாம் செய்து கொண்டு மேலும் மேலும் சிறப்புடன் வாழ இறைவனை வேண்டுகின்றோம். நன்றிகள், வணக்கம்.